இனி திரும்பவே முடியாது, இனி நம்மால் தப்பிக்கவே முடியாது என்கின்ற பெரிய சிக்கல். அது எதுவாக வேணா இருக்கலாம். நீங்கள் தேர்ந்தெடுத்த துணையாக இருக்கலாம், நீங்கள் தேர்ந்தெடுத்த பணியாக இருக்கலாம், நீங்கள் சம்பாதித்த பொருளாதாரமாக இருக்கலாம், அல்லது நீங்கள் இழந்த பொருளாதாரமாக இருக்கலாம், நீங்கள் எடுத்துக்கொண்ட நட்பாக இருக்கலாம், அல்லது உங்களை எதிர்த்து விட்ட நட்பாக இருக்கலாம். அது எதுவாக வேணா இருக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் நீங்கள் திரும்பக்கூடிய இடம் இறைவனாக இருந்தால், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய நினைவை கொண்டுதான் உங்களுடைய உள்ளங்கள் அமைதி பெறும் என்கிறான் அல்லாஹ். எந்த ஒரு மனிதன் தனக்கு ஏற்படும் ஒவ்வொரு சிக்கலுக்கும் பிரச்சனைக்கும் இறைவனே தீர்வு என்று என்றைக்கு தன்னுடைய நெற்றியை இந்த பூமியில் வைத்து அல்லாஹ்விடத்தில் கேட்கிறானோ, அல்லாஹுவை நோக்கி வரும் ஒவ்வொரு சிரங்களையும், அல்லாஹுவை நோக்கி வந்து சஜிதாவில் விழும் ஒவ்வொரு தலைகளையும் உயர்த்தி பிடிக்கும் பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான்.
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஒவ்வொரு உரையினை ஆரம்பிக்கும் பொழுதும் எதை சொல்லி ஆரம்பிப்பார்களோ அதையே நானும் சொல்லி இறை தூதரின் பாதையில் எனது உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைக்கு பல்வேறு நெருக்கடிகள், பல்வேறு சூழல்கள், பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு குறைபாடுகள், பல்வேறு விமர்சனங்கள் காரணமாக முஸ்லீம் சமூகம் இன் பர்டிகுலர், அதே மாதிரி இன் காமன்னு பார்த்தா மனித சமூகத்துக்கே மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பது மன அமைதியை நாடுவது. ஒரு நிம்மதியே இல்லாமல் இருக்குது அப்படின்னு எல்லோரும் சொல்வதை பார்க்க முடிகிறது. இப்போல்லாம் உதாரணத்திற்கு நான்லாம் ஸ்கூல் படிக்கிறப்ப தலைவலினா என்னன்னு கொஞ்சம் சரியாக தெரியாது. அதே மாதிரி தலை சுற்றுறதுனா என்ன அப்படிங்கிறா மேபி ஹெல்த்தியாக இருக்கிறதுனால இருக்கலாம், அல்லது காலப்போக்கில் அது என்னன்னு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், சின்ன சின்ன ஸ்கூல் படிக்கிற பசங்க, சின்ன சின்ன பொடியர்கள் எல்லாம் வந்து நிம்மதியே இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. முதல்ல அவர்கள் நிம்மதினா என்னன்னு விளக்கம் தெரியுமா அப்படின்னு கூட தெரியலை. ஆனால் வந்து ஒரே சில பேர் ஒரு வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள், ஒரே டிப்ரெஷனாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதனால் சின்ன சின்ன பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க, காலேஜ் படிக்கிற பசங்கள்லாம் வந்து ஒரே டிப்ரெஷனாக இருக்குது, மன அழுத்தமாக இருக்கிறது என்று சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அது உண்மையே அப்படி இருக்குதா? எல்லாருக்குமே சின்ன சிறுவர்களிலிருந்து மேலே வரைக்கும் வந்துருச்சா அப்படின்னா, மன அழுத்தத்தை உருவாக்கக்கூடிய பல காரணங்களை நாம் சமூகத்திலே இன்றைக்கு உலாவிட்டு இருக்கிறோம். அது வந்து ஒரு சோசியல் மீடியாவாக இருக்கலாம், அல்லது இலகுவாக கிடைக்கக்கூடிய காதலாக இருக்கலாம், இலகுவாக கிடைக்கக்கூடிய பொருளாதாரமாக இருக்கலாம், இலகுவாக இழக்கக்கூடிய பொருளாதாரமாக இருக்கலாம். இவை எல்லாமே சேர்த்து இன்னைக்கு ரொம்ப அதிகமாக, நான் ஒரு நாள் மத்திய கிளாஸில் இறங்கி வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
ட்ரெயின்லேருந்து ரொம்ப காலம், நான் 2010 சொல்கிறேன், 2011 சொல்கிறேன். அப்போ வந்து ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அதில் வந்து உங்களுக்கு மன அமைதி வேண்டுமா அப்படின்னு போட்டு ஒரு கோயம்புத்தூரில் இருக்கிற ஏதோ ஒரு சாமியார் வந்து ஒரு இது நடத்துகிறாரு, அங்கே நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு அந்த ஐடியில் இருக்கிறவங்களுக்குலாம் இது கொடுக்குறாங்க, ஒரு ப்ரோஷர், ஒரு நோட்டீஸ் மாதிரி தர்றாங்க. இன்றைக்கி இந்த மன அமைதியை கொடுப்பதே ஒரு வியாபாரமாக மாறிவிட்டது. ஏன்னா இந்த மன அமைதியை குலைக்கக்கூடிய காரணிகள் நிறைய ஆயிடுச்சு, எக்கச்சக்கமாகி போச்சு ஒவ்வொன்று ஒவ்வொன்றா. அப்போ islam இந்த மார்க்கத்தை பொறுத்தவரை, இந்த இறைவனின் மார்க்கத்தை பொறுத்தவரை உங்கள் மன அமைதியை எது எதெல்லாம் குலைப்பதற்கு தகுதி என்பதை தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எவையெல்லாம் உங்கள் மன அமைதியை குலைத்துவிடும், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதையும் சொல்லி காட்டுகிறது. அப்படி உங்கள் மன அமைதி குலைந்து போய்விட்டால், அப்படி நீங்கள் துவண்டு போய்விட்டால், நீங்கள் எந்த இடத்திற்கு வர வேண்டும், யாரிடம் அதை முறையிட வேண்டும், யாரால் உங்களுக்கு மீண்டும் அந்த மன அமைதியை தர முடியும் என்பதை பற்றியும் islam தெளிவாக பேசுகிறது. இன்னைக்கு பல்வேறு மன அழுத்தங்கள் மக்களுக்கு வருவதை பார்க்கிறோம். ஒரு முஸ்லீம் ஊரில் முஸ்லீம் பெண்கள்லாம் ஒன்று கூடி இருக்கக்கூடிய இடத்துல ஒரு மன அழுத்தம் ஏற்படுகிறது. என்ன அப்படின்னா, வந்தாலே எவ்வளவு நகை போட்டிருக்கிறாங்க, நீங்கள் இது எவ்வளவு சவரன் போகும், இது எவ்வளவு இருக்கும் அப்படின்னு கேட்க, இவங்களுக்கு வந்து ஐயோ நம்ம இதை செய்ய முடியலையே, இவ்வளோ போட முடியலையே அப்படின்னு உடனே ஒரு மன அழுத்தம் அந்த முஸ்லீம் பெண்ணுக்கு ஏற்படுகிறது. அப்படியே ஆண்களுக்கு எடுத்துக்கிட்டா, அவன்லாம் வீடு கட்டிட்டான், இவன்லாம் வீடு கட்டிட்டான், இதெல்லாம் ஒரு அளவுகோல் வைக்கிறது. உலகம் வந்து ஒரு அளவுகோல் வைக்குது. இது வீடு கட்டிட்டா, இது சாதனை பண்ணிட்டா, இது ஒரு பெரிய விஷயம். அந்த வட்டத்திற்குள் மாட்டக்கூடிய மக்கள், உலகம் மாட்டலாம், ஆனால் ஒரு முஸ்லீம் மாட்ட முடியாது. அதை islam நமக்கு தெளிவாக படம் பிடித்து காட்டுகிறது. இப்போ ஏன்னா பொருளாதாரம், ஏழ்மைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஃபர்ஸ்ட் அங்கிருந்தே ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் நிறைய ஸ்டெப் இருக்குது. சாதனை, காதல், குடும்பம், புருஷன் பொண்டாட்டி எல்லாமே வருது. நல்லா இருக்கிற சில பேருக்கு நல்லா யங்ஸ்டர்ஸ் நல்லா இருந்திருப்பாங்க. அப்புறம் கொஞ்ச காலம் போய் ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. ஏன்னு கேட்டால், அவன் பாவம்பா ஒரு டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப்பில் மாட்டிக்கிட்டான்பா அப்படின்னு. பொண்டாட்டி சரியில்லைப்பா அவனுக்கு. ஒரு பெண்ணு நல்லா இருப்பாங்க, என்ன ஆச்சு, அவன் பாவம்பா புருஷன் சரியில்லைப்பா அப்படின்வாங்க. இதுக்கும் islam நிறைய தீர்வெல்லாம் சொல்லுது. அது islam படி நடக்காதனால தான் அந்த தீர்வு இல்லாமல் அது ஒரு பெரிய அளவில் ஒருத்தர் என்னுடைய இன்ஸ்டாகிராமில் வந்து எனக்கு மெசேஜ் அனுப்பியிருக்காரு, நேற்று தினம் அனுப்பியிருக்காரு. ரொம்ப வேதனைப்பட்டு, எனக்கு எப்படியாவது ஒரு சட்ட தீர்வை சொல்லுங்க, என்னுடைய மனைவி சரியில்லை, என் கண் முன்னாலே என் மனைவி தகாத உறவில் இருக்கிறார், என்னால் அது எதுவுமே செய்ய முடியல, எனக்கு ஏதாவது ஒரு தீர்வை சொல்லுங்கள் என்று கேட்கிறார். வச்சுக்கோங்களேன். இப்போ இது மாதிரி எல்லாம் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரியான மன உளைச்சல்களுக்கு, மன உளைச்சல் பல விதம், ஒவ்வொன்றும் ஒரு விதமாக மக்கள் மத்தியிலே இருக்கிறது. பெரும் மன உளைச்சலை தரக்கூடிய ஒன்று அது என்ன அப்படின்னா, அது வந்து பொருளாதாரம். பொருளாதாரத்தை பற்றி, அதான் ஆம்பளையா இருந்தா வந்து இவன் இவ்வளோ சம்பாரிச்சிட்டான், இவ்வளோ வீடு கட்டிட்டான், இவ்வளோ சாதிச்சிட்டான், அவன் கட்டிட்டான், நீ கட்டலையா, உன் நண்பன் தானே, இப்படி தானே இருந்தா, இன்னைக்கு வெளிநாட்டில் போய் இப்படி செட்டில் ஆயிட்டானே, இங்கே இப்படி வந்துட்டானே, இப்படி என்று தொடர்ந்து இந்த ஆண் சமூகத்தை ஒரு நெருக்கடிக்குள் தள்ளி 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 ஒரு அப்படியே கம்பேரிசன்லேயே வாழ்ந்து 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 இவனுக்கு ஒரு பெரிய சோதனை இருக்கும். அதாவது பொருளாதாரம் தான் இந்த உலகின் சாதனை என்று நினைத்துக் கொண்டார், அல்லது அதிகாரம் தான் இந்த உலகின் சாதனை என்று நினைத்துக் கொண்டார். பொருளாதாரம் தான் இந்த உலகின் சாதனை என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை விட ஒரு பெரிய சாதனைக்காரர் இருக்க முடியுமா? ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரை விட ஒரு ஏழ்மையான மனிதரை இந்த உலகில் பார்க்க முடியாது. தலைமைத்துவத்தில் இருந்து, எல்லா சூழ்நிலையும் இருந்து, எல்லா காலகட்டத்திலும் இருந்து. ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்துல சொல்லும்போது, நான் வந்து தொழுதுகிட்டு இருப்பேன், ரசூல்லா தொழுதுகிட்டு இருப்பாங்க, நான் காலை நீட்டி படுத்துக்கிட்டு இருப்பேன். அப்போ கரெக்டாக சஜிதாக்கு வரும்போது தன்னுடைய விரலால் என்னுடைய காலை தட்டுவாங்க, அப்போ நான் அந்த காலை மடிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது சஹாபாக்கள் கேட்குறாங்க, ஏன் ரசூல்லா தான் தொழுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமே, நீங்கள் காலை மடிச்சுட்டு படுக்கலாம் இல்லையா? அப்போ ஆயிஷா சொன்னாங்க, ஃபீனா இதன் புயூத்துன் லைஸ ஃபீஹா மிஸ்பாஹ், எங்களிடத்துல வீடுகள் இருக்கும், எங்கள் வீடுகளில் எரிப்பதற்கு விளக்கே இருக்காது. ஒரு விளக்கே இல்லாத சூழ்நிலையில் ஒரு தலைவர், அப்ப அவர் சாதனை செய்யலையா? அவர் வாழ்க்கையில மிகப்பெரிய வரலாற்றில் யாராலும் தவிர்க்க முடியாத ஒரு இடத்தை பிடிக்கவில்லையா? அப்போ ஒரு சமூகம் தொடர்ந்து என்ன அழுத்தத்தை கொடுக்குது அப்படின்னா, அப்படி இல்லை அதிகாரத்தில் இருந்தால் தானே ஒரு உலகத்திலிருந்து ஒரு உதாரணம் காட்டணும்னா, எந்த அதிகாரத்திலுமே இல்லாத ஒரு மனிதர் தான் உலகத்திலிருந்து ஒரு உதாரணம் காட்டினா மகாத்மா காந்தி. அதிகாரத்தில் எந்த அதிகார பொறுப்புலையுமே அவர் இல்லை. ஆனா இன்னைக்கு வரலாற்றில் எங்கேயாவது அவரை மாற்ற முடியுமா? ஆனால் இந்த உலகம் தொடர்ந்து என்ன சொல்கிறது என்றால், பொருளாதாரமோ அதிகாரமோ எதிலாவது ஒருவன் தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தால்தான் அவன் சாதனைக்காரன். அப்படி இல்லை அப்படின்னா நீ வந்து உலகத்துல ஒரு ஃபெயிலியரு, நீ அவனை பாரு இவனை பாரு என்று தொடர்ந்து ஒப்பீடு செய்து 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 இந்த மனித சமூகத்திலே இந்த ஒரு அழுத்தம், மன அழுத்தம் என்பது சீக்கிரமா வந்து சேர்ந்தது. திருமணத்தை தேர்ந்தெடுக்கும் பொழுது காதல் வயப்படுகிறார்கள், சீக்கிரமா சூசைட் பண்றாங்க, சூசைட் பண்ணிடுறான், இல்லைன்னா எங்கேயாவது வேகமா போய் வண்டியை விட்டுறான். காரணம் வந்து அவன் என்ன அப்படி பேசிட்டா, எனக்கு அப்படி ஆயிடுச்சு, அவ நான் தான் பார்த்தேன், அவளுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, இப்படிலாம் யோசிச்சுட்டு கொண்டு போய் எங்கேயாவது வண்டியை விட்டு செத்து போயிடுறான். சின்ன பசங்க இல்லையே, 17 18 20 வயசுல அவனுக்கு ஒரு மன அழுத்தம். அப்ப அதையும் islam வந்து ரொம்ப தெளிவாக சொன்னது, உங்களுடைய பெண்களை நீங்கள் திருமணம் முடிப்பதற்காக நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்களே ஆனால், ஒரு நாள் நான் இந்த பார்க் ஹாஸ்பிட்டலில் நிற்கிறேன், ரெட்ஹில்ஸில் உள்ள பார்க் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறேன். அப்போது ஒரு பெண்ணை நான் வந்து பார்த்தேன். அதே பொண்ணை வந்து நான் ஃபேமிலி கோர்ட்டில் பார்த்துருக்கேன். அப்போ அந்த முஸ்லீம் பெண் தான். அப்போ நான் பார்க்கும்போது கேட்குறேன், நம்ம இன்னைக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன். இல்லை என்னன்னு பார்த்து சேர்ந்துட்டோம். ஏம்மா அப்போ டைவர்ஸுக்கெல்லாம் வந்தீங்களே என்னாச்சு? இல்லை அவர் கூட தான் இப்போ வாழ வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. ஏன் என்னாச்சு? சரி நான் அப்போ ஓப்பனாகவே கேட்டேன், இந்த பையனை நம்மளுக்கு தெரியும், நம்ம பகுதியில் இருக்கிற பையன் தான் தெரியும், இவனை பார்த்து நீ எங்கிருந்து, நீ எங்கம்மா வீடு? ட்ரிப்ளிகேன் எனக்கு வீடு, நீ அங்கேருந்து இங்கே எப்படி கல்யாணம் பண்ணி வந்த அப்படின்னு கேட்டால், இல்லை நான் இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன், அதில் ரொம்ப அழகாக இருந்தார் பார்க்குறதுக்கு. அவங்களுடைய தேர்வு அப்படி இருக்கிறது. ரெண்டு பேரும் முஸ்லீம் தான், அது மதம் மார்க்கம் கடந்த செயல் வந்து சொல்லவே தேவையில்லை. அப்ப islam அழகாக சொல்கிறது, துன்கஹுல் மர்அத்து லி அர்பஇன், திருமணத்துக்கான தேர்வு நான்கு காரியங்களுக்காக செய்யப்படுகிறது. லி மாலிஹா வலி ஜமாலிஹா வலி நசபிஹா வலி தீனிஹா, அவருடைய பொருளாதாரத்திற்காக, அவருடைய அழகிற்காக, அவருடைய குடும்ப பின்புலத்திற்காக, அவருடைய மார்க்கத்திற்காக. ஃபது ஃபரு பி தாத்தி தீன், மார்க்கமுடைய பெண்ணை திருமணம் முடித்து நீங்கள் வெற்றி அடைந்து விடுங்கள். அப்ப அதுல தெளிவா சொல்லி இருக்குது, நம்ம அதை செலெக்ஷனை மாத்தி செஞ்சிடறோம்.
செலெக்ஷனை மாத்தி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்மையே காரணமாக்கி நம்மையே நொந்து அது வந்து மன அழுத்தம், பிரச்சனை, சிக்கல்னு போய் அது வந்து ஒரு தற்கொலை வரைக்கும் போய், சில தற்கொலை வரைக்கும் அல்லது ஏதோ ஒரு மனநிலையில கொண்டு போய் மரணம் வரைக்கும் கொண்டு போய் மக்களை விடுது. அது இல்லாம சில பேர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தப்பான ஒரு உறவுல இருந்துடுறாங்க. தப்பான ஒரு இப்போ செலெக்ஷன் பண்றாங்க. சில பேர் சொல்றாங்க நல்லா தாங்க இருந்தா, ஊர்லெல்லாம் கேட்டேன் நல்ல பையன் தான் சொன்னாங்க. சில பேர் சொல்றாங்க நல்ல பொண்ணுன்னு தான் சொன்னாங்க, ஆனா முடிச்ச பிறகுதான் தெரியுது பெரிய ஹராமி அப்படிங்கிறாங்க. நாம எல்லாம் ஒரு செட்டப்லேயே வளர்ந்து வந்துட்டோம். என்ன செட்டப்ல வளர்ந்து வந்துட்டோம்னா, ஒரு திருமணம் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் வந்து இந்த டிவோர்ஸ் எல்லாம் நம்ம செஞ்சிடக்கூடாது. யாரோ நம்மளுக்கு ஒரு சொல்லி கொடுத்துட்டாங்க. அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். கிதாலை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது இன்ன ஃபில் கிசாசி ஹயாத்துல்லக்கும் யா உலில் அல்பாப் அப்படிங்கிறான். இது ரொம்ப ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு ஆயத். கிசாஸ் இருக்கு பார்த்தீங்களா? ஒரு மனிதன் ஒரு மனிதனை கொன்று விட்டால் அவனுக்கு மரண தண்டனை. அசின்னு பிசின் வல் உன்ஃப பில் உன்ஃப் வல் வல் அல் உதுன பில் உதுன். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், காதுக்கு காது என்று islam சொல்கிறது. உயிருக்கு உயிர். அரசு வந்து மரண தண்டனை நிறைவேற்றிடணும். இதை சொல்லிட்டு islam சொல்லுது, இந்த கிசாஸ் என்று கூடிய இந்த சட்டத்துல உங்களுக்கு வாழ்க்கை இருக்கிறது அப்படின்னு islam சொல்லுது. எப்படி? ஒருத்தன் ஒரு மனிதனை கொன்றுட்டான். இஸ்லாமுடைய சட்டம் என்ன சொல்லுது? மனிதனை கொன்று விட்டால் இஸ்லாமிய சட்டம் நடைமுறையில் இருக்குது, இஸ்லாமிய அரசு இருக்கிறது என்று சொன்னால் அந்த மனித உயிரை எடுத்ததற்கு அவனுக்கு என்ன தண்டனை கிடைக்கணும்? அவன் கொல்லப்பட வேண்டும். அதான் தண்டனை. இதுக்கு பேர் தான் என்னது? கிசாஸ். ஒரு மனிதன் கொல்லப்படுவதில் உங்களுக்கு வாழ்க்கை இருக்கிறது என்று islam சொல்கிறது. இது எப்படி? இது விந்தையா இருக்குது, லாஜிக்கல் டிமாண்டா இருக்கு இல்லையா இது? அது ஏன் அப்படின்னா, இந்த ஒருவனுக்கு தரப்படக்கூடிய தண்டனை அதை பார்க்கக்கூடிய மக்கள் அதே சொல்லுது, மூமின்களில் ஒரு கூட்டம் அதை பார்க்க வேண்டும். இது சட்டம். கிசாஸ்ல தண்டனை நிறைவேற்றப்பட்டால் அதை பார்க்கணும் ஒரு குரூப். அதை பார்ப்பவர்களுக்கு ஒரு அறிவு புலப்படும், இனி இது போன்ற எந்த கொலையும் யாரும் செய்துவிடக்கூடாது, அதனால்தான் உங்களுக்கு அதில் வாழ்க்கை இருக்கிறது. அதை நீங்க செய்யாம விட்டீங்க அப்படின்னு சொன்னா தண்டனை ஒண்ணும் இல்லை, அப்ப இவங்களுக்கு பயம் இருக்காது, மனித உயிர்களை இலகுவாக அடித்து விட்டு செல்வார்கள். அப்ப அதே மாதிரி தான் தலாக் என்று சொல்லப்பட்ட ஒரு செய்தி வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். மார்க்கத்துல ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஆணுக்கு தலாக் என்றும் பெண்ணுக்கு ஹுலா என்றும், இருவரும் சேர்ந்து மியூச்சுவல் கன்சென்ட்ல வந்தா முபாராத் என்றும், ஒரு பெண்ணை தவறான தொடர்பில் பார்த்து விட்டால் அவர்களுக்கு மத்தியிலே லியான் என்றும், எவ்வளவு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றை தனித்தனியாக islam சொல்லி காட்டுகிறது. எப்படி அணுக முடியும்? ஒரு ஆண் தானே முடிவெடுத்து விவாகரத்தை செய்ய முடியும், ஆனால் அவன் குறைந்தபட்சம் இத்தனை கால அவகாசத்துக்கு முன்னதான் அதை செய்ய முடியும். ஒரு பெண் தானாக முன்வந்து செய்ய முடியாது, ஒரு நடுவர் வேண்டும். ஆனால் அவர் நினைத்தால் அடுத்த நாளே அதை செய்து முடிக்க முடியும். யார் எந்த உறவில் இருக்க முடியாது என்பதை தெளிவாக உணர்ந்திருக்கக்கூடிய மார்க்கம் அதை செய்யுது. ஆனால் இன்றைக்கு இந்த விவாகரத்து என்பதை ஏதோ ஒரு தப்பான செயலை, இதை செஞ்சுட்டா நம்ம வந்து அல்லாஹ்வுடைய சாபத்துக்கு உண்டாயிருவோம் என்பதை போன்று நினைத்து கொண்டு அதே உறவில் இருந்து கொண்டு அதனால் ஏற்படக்கூடிய கொலைகள், மன நிம்மதி இழப்பு என்று பல விஷயங்களை இந்த சமூகம் சந்தித்து வருகிறது. அப்ப அது பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, திருமணத்தை முடிக்கக்கூடிய ஆரம்பமாக இருந்தாலும் சரி, திருமணத்திற்கு பின் உள்ள வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, குழந்தை வளர்ப்பாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றுக்கும் மார்க்கத்திற்கு புறம்பான ஒரு செயலை செய்துவிட்டு நம்ம என்ன பண்ணிடுறோம்னா ஏதாவது ஒரு இடத்துல போய் ஒரு எக்கச்சக்கமா மாட்டிக்கிறோம். மாட்டிக்கிட்ட பிறகு மன உளைச்சல், மன உளைச்சல், நிம்மதி இல்லை, மன உளைச்சல் என்கின்ற ஒரு இடத்துக்கு வந்து நின்றுறோம். இப்படிப்பட்ட ஒரு இடத்தில் வந்து நின்று விட்டால், இப்போ வந்துட்டோம், நின்றுட்டோம், ஒரே பிரச்சனையாகி போச்சு, பெருசா இழந்துட்டோம், அல்லது பெரிய மன நெருக்கடிக்கு உள்ளாயிட்டோம். இப்போ என்ன செய்யறது? அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் அழைத்து சொல்கிறான், அலா பிதிக்ரில்லாஹி தத்தும இன்னுல் குலூப். அப்படி நீங்கள் மன நெருக்கடியில் மாட்டிக்கொண்டால் இனி திரும்பவே முடியாது, இனி நம்மால் தப்பிக்கவே முடியாது என்கின்ற பெரிய சிக்கல். அது எதுவாக வேணா இருக்கலாம். நீங்கள் தேர்ந்தெடுத்த துணையாக இருக்கலாம், நீங்கள் தேர்ந்தெடுத்த பணியாக இருக்கலாம், நீங்கள் சம்பாதித்த பொருளாதாரமாக இருக்கலாம், அல்லது நீங்கள் இழந்த பொருளாதாரமாக இருக்கலாம், நீங்கள் எடுத்துக்கொண்ட நட்பாக இருக்கலாம், அல்லது உங்களை எதிர்த்து விட்ட நட்பாக இருக்கலாம். அது எதுவாக வேணா இருக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் நீங்கள் திரும்பக்கூடிய இடம் இறைவனாக இருந்தால், அலா பிதிக்ரில்லாஹி தத்துமைன்னுல் குலூப், அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய நினைவை கொண்டுதான் உங்களுடைய உள்ளங்கள் அமைதி பெறும் என்கிறான் அல்லாஹ். இன்னைக்கு ஏன் இதுனா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மன அழுத்தத்துக்கெல்லாம் மருந்து தர்றேங்கிறது தான் இன்னைக்கு பெரிய வியாபாரமே. இன்னைக்கு இருக்கிறதுல டாப் மோஸ்ட் பிஸ்னஸே இதுதான். ஆனால் அல்லாஹ் அதற்கான தீர்வை மிக அழகாக சொல்லி காட்டுறார். இன்னைக்கு சில பேர் என்ன சொல்றாங்க, எனக்கு ரொம்ப மன அழுத்தமாக இருந்துச்சுன்னா நான் வந்து மியூசிக் கேட்பேன். ஒரு ஹசரத்திட்ட போய் ஒருத்தர் கேட்டாராம், எல்லாத்துக்குமே தீர்வு இருக்கா islam ல? islam எல்லாமே எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கா? islam எல்லாத்த பற்றியும் குரான்ல இருக்குதா? எல்லாத்த பற்றியும் சொல்லியிருக்கு குரான் அப்படின்னாரு ஹசரத். எல்லாமே சொல்லியிருக்கு குரான்ல அப்படி. அப்போ அவர் கேட்டாராம், 100 பேர் சாப்பிட்ற பரோட்டாக்கு எவ்வளோ மாவு போடணும்னு குரான்ல இருக்கா அப்படின்னா. இருக்கா அப்படி குரான்ல? தூங்குறவங்க சொல்லட்டும். தூங்குறவங்க எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்குறீங்களா? ஜும்மாவுடைய சிறப்பு எப்படின்னா, ஃபுல்லாலாம் தூங்க மாட்டோம். அது வந்து ஜும்மாக்கே உண்டான அருள். அது கிளம்பி வர விட மாட்டான் சைத்தான். சைத்தானுடைய படித்தரங்கள் இருக்குல்ல, எதையுமே ஃபுல்ஃபில்லாக பண்ண விட மாட்டான். கிளம்பியும் வந்துட்டான், உட்காந்துட்டாரு, கடமை நிறைவேறிடுச்சு. இமாம் மெம்பரில் ஏறதுக்கு முன்னால் வந்தாச்சு, கடமை நிறைவேறிடுச்சு. இனி இவன் கேட்டுட்டானா எதாவது பண்ணிட போகிறான், அதனால இவனை கொஞ்சம் தலையை குனிய வைப்போம் அப்படின்னு. ஆனால் யாரும் அப்படி குனியலைன்னு நான் நினைக்கிறேன். சரி, தூங்குறவங்க தான் சொல்லணும், யாரும் சொல்ல முடியாது. அப்போது எங்கே விட்டேன்னா, ஆலிம் சாட்டை போய் கேட்டாராம், குரானில் எல்லாமே இருக்கா அப்படின்னு. அப்போ அவர் சொன்னாராம், எல்லாமே எல்லாமே இருக்குது. ஒரு 100 பேர் சாப்பிட்ற பரோட்டாக்கு எவ்வளோ மாவு போடணும்னு இருக்கா அப்படின்னு.
இருக்கே அப்படின்னாராம். எப்படி இருக்கு அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் அது சம்பந்தப்பட்ட அறிவுள்ளவர்களும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு குர்ஆன்ல சொல்றான். புரோட்டா மாஸ்டர்கிட்ட கேட்க சொல்றான் அல்லாஹ். சொல்றானா இல்லையா? அல்லாஹ் புரோட்டா மாஸ்டர்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்றான். அந்த மாதிரி மனிதன் நினைக்கிறான் அவருடைய மன உளைச்சலுக்கு வேணா இஸ்லாத்துல தீர்வு இருந்திருக்கலாம். முகமது யூசுப்னு ஒரு கிரிக்கெட் பிளேயர் இருந்தார், யூசுப் யுஹானான்னு இருந்தார். பின்னால் முகமது யூசுப்னு தான் பேரை மாற்றிக்கிட்டார். அதே மாதிரி வெயின் பார்னல்னு ஒரு கிரிக்கெட் பிளேயர் இருந்தார், பின்னால் தன்னுடைய பெயரை வந்து மாற்றிக்கொண்டார். இவங்க எல்லாமே இன்ஸ்பயர் ஆனது என்ன அப்படின்னும் பொழுது, ஒரு சில இசையமைப்பாளர்களாக இருந்தாங்க. அவங்க தான் இஸ்லாத்துக்கு வந்ததை பற்றி சொல்லும் பொழுது, அவங்களை பற்றி டீப்பாக நம்ம போக விரும்பல. அவர்கள் வந்து ஏன் இஸ்லாத்துக்கு வந்தேன்னு சொல்ல விரும்பும் பொழுது இந்த குரானைத்தான் சொல்கிறார்கள். யார் யாருக்கோ எங்கெங்கிருந்தோ தொடர்பே இல்லாமல் இருந்தவர்களுக்கெல்லாம் இது மிகப்பெரிய மன ஆறுதலை தந்தது, மிகப்பெரிய மன மாற்றத்தை தந்தது, மிகப்பெரிய மன அழுத்தத்திலிருந்து எனக்கு விடுதலை தந்தது என்று சொல்கிறார். இதிலே பிறந்து இதிலே வளர்ந்து இதிலே வாழ்ந்து இருக்கக்கூடியவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிருச்சுன்னா கொஞ்சம் இந்த ஆளுடைய மியூசிக்கை கேட்டாதான் எனக்கு வந்து மன உளைச்சல்ல இருந்து எனக்கு தீர்வு வரும், அல்லது ஒரு கட்டிங் போட்டாதான் எனக்கு வந்து இந்த மன உளைச்சல் தீர்வு வரும். எங்க எங்க எஞ்சி போறாரு? இல்ல பாய் டென்ஷன் ஆயிட்டாரு, வலிச்சுட்டு வந்தாருன்னா அவருக்கு சரியாகும். இவர் டென்ஷன் ஆயிட்டாருன்னா வெளியே போய் எத்தனை பேருக்கு பழக்கம் இருக்க தானே செய்யுது. இதே சபையில் நம்ம ஒரு 150 200 பேர் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா முஸ்லிம்களிலேயே சரி சமமாக 50-70 பேருக்கு அந்த பழக்கம் இருக்கிறது. நல்ல தொழுகிறாரு, தாடி வச்சுக்கிறாரு, அஞ்சு வேளை தொழுகிறாரு, தஹஜ்ஜத் கூட தொழுகிறாரு, எல்லாம் இருக்குது. ஆனால் அவரிடத்துல இந்த புகைப்பிடிக்கும் பழக்கம் இருக்கிறது. அந்த புகைப்பிடிக்கும் பழக்கம் எதை சுட்டி காட்டுகிறது என்று சொன்னால், எனக்கு மன உளைச்சல் ஏற்பட்டு விட்டது, எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா ரெண்டு இழு இழுத்தா தான் எனக்கு என்னுடைய மன உளைச்சலுக்கான தீர்வு கிடைக்கும் என்று அவர் சொல்கிறார். வாதம் வைக்கிறார். அது அராமா இல்லையே, யார் சொன்னது? மதுதான் அராம், இது அராமா? எக்ஸ்ட்ரா வாதத்துக்குள்ள நுழைகிறார். அட உங்களை போன்றே அந்த சைத்தானை படைத்த அல்லாஹ்வுக்கு தெரியும். அந்த சைத்தானுக்கு ரொம்ப தெளிவா தெரியும் யாரை எப்படி வழிகெடுக்கணும்னு, யாருக்கு எங்க செக் வைக்கணும்னு அந்த சைத்தானுக்கு தெரியும், யாரை எங்க இருந்து லேசா அகற்றி வைக்கணும்னு அந்த சைத்தானுக்கு தெரியும். எந்த ஒரு மனிதன் தனக்கு ஏற்படும் ஒவ்வொரு சிக்கலுக்கும் பிரச்சனைக்கும் இறைவனே தீர்வு என்று என்றைக்கு தன்னுடைய நெற்றியை இந்த பூமியில் வைத்து அல்லாஹ்விடத்தில் கேட்கிறானோ, அல்லாஹுவை நோக்கி வரும் ஒவ்வொரு சிரங்களையும், அல்லாஹுவை நோக்கி வந்து சஜிதாவில் விழும் ஒவ்வொரு தலைகளையும் உயர்த்தி பிடிக்கும் பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். என்னிடம் நாடி வரும் ஒவ்வொருவருடைய எவர் ஒருவராக இருந்தாலும் அல்லாஹ்வை நாடி ஏந்தி கையேந்திய ஒரு அடியானுடைய குறைகளை தீர்க்காமல் அவனை அனுப்புவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகிறான் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். இந்த உலகத்துல யாருக்குமே இல்லாத ஒரு பண்பு அது. எட்டே ஏண்டா திரும்ப திரும்ப கேட்டு வரேன்னு தான் சொல்லுவான் எந்த மனுஷனா இருந்தாலும். வேற ஆள் தெரியல அங்க போய் கேளுன்னுவான், நேத்து தானே வந்தேன்னுவான். ஆனால் அல்லாஹ் தன்னை வித்தியாசப்படுத்தி சொல்கிறான், படைத்த ரப்புல் ஆலமீன் தன்னை மாற்றி சொல்கிறான். என்னிடத்திலே கேட்டு வந்த அந்த அடியானுக்கு கொடுக்க முடியாமல் போனால் அல்லாஹ் வெட்கப்படுகிறான் என்றார் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். இசையை கொண்டு ஒரு உள்ளம் அமைதி அடையாது, அப்படி அடையக்கூடிய அமைதி அது அமைதியாக இருக்காது. மதுவை கொண்டு ஒரு உள்ளம் அமைதி அடையாது, அப்படி அடையக்கூடிய அமைதி அது அமைதியாக இருக்காது. செலவழிக்கப்படும் பொருளாதாரத்தை கொண்டு ஒரு உள்ளம் அமைதியை அடையாது, அப்படி அடையும் அமைதி அது அமைதியாக இருக்காது. வரும் பல நாடுகளுக்கு செல்லும் சுற்றுலாவின் மூலமாக கிடைக்கும் அமைதி அது அமைதி கிடையாது, அப்படி கிடைக்கின்ற அமைதி அது அமைதியாகவே ஒருபோதும் உலகத்தில் இருக்காது. எந்த சிரமம், எந்த பிரச்சனை, எப்படிப்பட்ட நெருக்கடி வந்தாலும் இறை ஆலயத்துக்குள் நுழைந்து அல்லாஹ்விடத்திலே கையேந்தி அழுது இரண்டு கண்ணீரை விட்டுவிட்டதற்கு பின்னால் அனுபவபூர்வமாக பாருங்கள் எப்படிப்பட்ட மன அமைதி அல்லாஹ் தருகிறான் என்று. இன்னைக்கு நம்ம மன உளைச்சல் போறதுக்கு நிறைய காரணம் இருக்கு. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் சூழல் இருந்து அனைத்துக்கும் நிறைய காரணம் இருக்கு, எக்கச்சக்கமான காரணம் இருக்கு நம்ம மன உளைச்சல் அடைகிறது. அந்த எல்லா மன உளைச்சலுக்கும் தீர்வை தரக்கூடியவன் அல்லாஹ். அலா பிதிக்ரில்லாஹி தத்துமையின்னுல் குலூப். ஏன்னா இன்னைக்கு கேளிக்கைகள், ஃபன் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து முஸ்லீம்களுக்கே இன்னைக்கு ஒரு பெரிய உரிய ஒரு சொத்தாக மாறிவிட்டது. நல்லா முஸ்லீம்கள் தான் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க, முஸ்லீம்கள் தான் எல்லாம் பண்ணுவாங்க. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி என்ன ஆகுதுன்னா, மஸ்ஜிதை விட்டும் அல்லாஹுடைய நினைவை விட்டும் நம்மை திசை திருப்புகிறது, அல்லாஹுடைய எண்ணங்களை விட்டு நம்மளை திசை திருப்புகிறது. அப்படியே செஞ்சு செஞ்சு செய்தா என்ன பண்றாங்கன்னா, ஏன்னா இந்த பொருளாதார நெருக்கடிகள். ஏன்னா இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தீங்கன்னா சிறிது வேகமாக காற்று வீசும், கொஞ்சம் வேகமாக காற்று வீசுனா ரசூலுல்லாஹ் எங்கே ஓடி வருவாங்க? உடனே மஸ்ஜிதுக்கு வருவாங்க, எங்கே மறுமை வந்துருச்சோ அப்படின்னு. எனக்கு நினைவு தெரிந்த ஒரு மனிதர் தன்னுடைய மகனுடைய ஒரு நெருக்கடியில் மாட்டிக்கொண்டார். இது அல்லாஹ் மீது ஆணையாக உண்மை, ஒரு நடந்த சம்பவம். அந்த ஊரே அவரை வந்து நெருக்கடிக்கு தள்ளுகிறது. அந்த ஊரே நெருக்கடிக்கு தள்ளுது. தள்ளும் பொழுது ஒரு ஆச்சரியமான விஷயம் தான். மேபி அல்லாஹ் அவருக்கு அந்த ஹிதாயத்தை கொடுத்துருக்கலாம். ஒரு ஆச்சரியமான விஷயம், அந்த ஊரே நெருக்கடிக்கு தள்ளுது, குடும்பமே நெருக்கடியில் இருக்கு அவருடைய மகனையுடைய அந்த பிரச்சனைக்கு. சற்றும் யாரும் எதிர்பார்க்காத விதமாக அவர் என்ன பண்ணார்னா, வெளியே ஆளுங்க, சைடில் உள்ள ஆளுங்க எல்லாம் கசகசன்னு கூடிட்டாங்க. அவர் என்ன பண்றதுன்னு தெரியாம உடனே முசல்லாவை விரிச்சு அல்லாட்ட ஒப்படைக்கிறார். தொழுது அல்லது டக்குன்னு கேட்குறார். அந்த செய்தி கேட்கும் போதே எனக்கு அப்படியே புல்லரிச்சுது. எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்க தான். அது கேட்டார். அதுக்கப்புறம் காலங்கள் உருண்டோடியது. அந்த ஊரே மரியாதை தரக்கூடிய பெரிய அந்தஸ்துக்கு அவர் மகனை அல்லாஹ் உயர்த்தினான். அது அந்த அந்த பையனை வச்சு அவருக்கு பெரிய இழிவு, எல்லாரும் நெருக்கடிகளை தந்தாங்க. அவரை டக்குன்னு அந்த அந்த நேரத்தில் அந்த நெருக்கடியில் நீங்கள் என்ன செய்றீங்கன்னு நல்லா பார்க்குறான்.
ஊரே சேர்ந்து வருது. மன உளைச்சல், உடல் உளைச்சல், உயிர் உளைச்சல் ஆக போகுது. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு உயிர் உளைச்சல் ஆக போகுது. சுத்தி வந்துட்டாங்க கூட. அதாவது எதிரிகளால் அடிபட்டு சாவதை விட மோசமான ஒன்று கூட இருக்கிறவங்களே நம்மளை குறை சொல்றது. அந்த மாதிரி ஒரு நெருக்கடி யாருக்கு? மூசா அலைஹிஸ்ஸலாம். ஃபிரௌன் இந்த பக்கம் வந்துட்டான், அந்த பக்கம் வந்துட்டான். யா மூசா இன்னால முத்ரகூன், மூசா உன்னை நம்பி வந்தமே, இந்த பார் மாட்டிக்கிட்டோம், இந்த பார் ஃபுல்லா ஃபிரௌனுடைய ஆட்கள். இந்த ஒரு சுச்சுவேஷன் வந்து நம்ம நிறுத்தி பார்க்கணும், நம்மளை நிறுத்தி பார்க்கணும். இதை விட பெரிய நெருக்கடி நமக்கு எங்கேயும் வந்துட போறது இல்லை. இந்த மாதிரி ஒரு நெருக்கடி சுத்தி. அதுவும் ஃபிரௌன் எப்படிப்பட்டவன்? ஃபிரௌன் எப்படிப்பட்டவன்? சும்மா ஒருத்தரை கோவம் வந்து அடிக்கிற ஆள் அவன் இல்லை, அவன் வந்து சைக்கோ. ஃபிரௌன் வந்து குரானில் கூறப்பட்ட ஒரு சைக்கோ அவன். அதனாலதான் அவன் பார்த்தீங்கன்னா மாறுகை மாறுகால் வாங்குவான். வலது கையை வெட்டுவான், இடது காலை வெட்டுவான். இதெல்லாம் பார்த்துருக்குறாங்க கண்ணு முன்னாலே. ஒருத்தனை சட்டியில தள்ளி ரெண்டு பேரை கூட்டுவா, அல்லாஹ் என்ன பண்ணுவான்? யுஹி வயுமீத், உயிர் கொடுப்பான் கொல்லுவான் இல்லையா? இப்ப பாரு நான் பண்றேன் பாரு, சைக்கோ நான் பண்றேன் பாரு, ரெண்டு பேரை கூட்டுவா, இந்த இவனை தள்ளி விடு, அந்த சட்டியில தள்ளி விட்டா புரிஞ்சு வந்துட்டான், செத்துட்டான் அவன், நீ போடா அப்படின்ட்டான். பாத்தியா அவனை கொன்னுட்டேன், இவனை ஃபிரௌன் சொன்னது, ஒருத்தனை கொன்னுட்டேன், ஒருத்தனை உயிர் எடுத்துட்டேன், இன்னொருத்தனுக்கு உயிரோட அமிச்சிட்டேன், பாத்தியா நான் நல்லா தானே அப்போ. இப்படிலாம் விளக்கம் கொடுத்தான் சைக்கோ அவன். இவங்கிட்ட மாட்டினா எப்படி இருக்கும்? அவன் படை சுத்தி வருது. அவர் மாட்டிக்கொண்டு அவர் மக்கள் மாட்டிக்கொண்டதை விட வேதனையானது அவரோடு இருப்பவர்கள் மாறினார்கள். மூசா இதெல்லாம் பாத்தியா, இதனாலதான் சொன்னோம் இன்னால முதுரக்கூன். அந்த கடைசி நொடி வரைக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்த அந்த எண்ணம் இந்த நம்முடைய உள்ளத்திலே இருக்குமே ஆனால் நம்முடைய சிக்கல், பிரச்சனை, மன அழுத்தம் அனைத்தையும் போக்குவதற்கு அல்லாஹ் போதுமானவன். அந்த நெருக்கடி நேரத்தின் கடைசி நேரத்தில் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், கல்லா இன்ன மஇய ரப்பி சயஹதீன், நீங்கள் சொல்வது போல் அல்ல, என்னோடு என் இறைவன் இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான் என்றார். உலகமே இதுவரை பார்த்து வியந்திடாத வியந்து போகும் அளவிற்கு உலகத்தின் மிகப்பெரிய அதிசயங்களில் ஒன்று அல்லாஹ் நிகழ்த்தி காட்டினான். உம்முடைய தடியை கொண்டு அடியுங்கள் என்றான். அங்க இன்னொன்னு இருக்குது, இவ்வளவு நெருக்கடியான நேரத்துல நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், நீ போய் தடியை எடுத்து தண்ணியில அடின்னு ஒரு காமெடி பண்றீங்கன்னு கேட்கல அவர். அல்லாஹ்வை மனுஷனா இருந்தா கேட்டிருப்பான், நான் என்ன ஒரு சிக்கலை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நீ என்ன தடி எடுத்துக்க தண்ணி அடின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற. அந்த நம்பிக்கை எப்படி இருந்துச்சுன்னா அல்லாஹ் சொல்றான் நம்ம செய்யறோம், அவ்வளவுதான். தடியால் அடித்தார், ஒரே இடத்தில் இரண்டு எல்லாம் நிகழ்த்தி காட்டினான். எந்த தண்ணீரிலிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றினானோ அதே தண்ணீரில் யாரை பார்த்து பயந்தாரோ அவரை மூழ்கடித்து உலகத்திற்கு மிகப்பெரிய உதாரணமாக அல்லாஹ் ஆக்கி காட்டினான். 313 வைத்து என்ன செய்வது என்று மக்கள் நினைத்த போது நாம் தான் வெல்லப் போகிறோம் என்று எதிரி கூட்டம், குறைஷிகளின் கூட்டம் பெண்களை அழைத்து வந்து நாட்டியமாடி இசையமைத்து சந்தோஷமாக ஆடி 10க்கும் மேற்பட்ட ஒட்டகங்களை அறுத்து விருந்தோம்பல் செய்து கொண்டாடி விட்டு களத்திற்கு வந்தபோது அல்லாஹ் என்னோடு இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான் என்கின்ற அல்லாஹ்வுடைய தூதரின் நம்பிக்கையை அல்லாஹ் பத்ர் களத்திலே ஆக்கி காட்டினான். அல்லாஹ்வை யார் உறுதியாக நம்பினார்களோ அவர்களை ஒருபோதும் அல்லாஹ் கைவிட்டதில்லை. அல்லாஹ் பி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹ்வுடைய திக்ருங்கிறது சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் ஓதுறது மட்டும் இல்ல, திக்ர் என்பது எண்ணம். எந்த நெருக்கடியான எண்ணத்தில் யார் அல்லாஹ்வை நினைக்கிறாரோ எவ்வளவு பெரிய சோகத்திலும் யார் அல்லாஹ்வை நினைக்கிறாரோ, எவ்வளவு பெரிய நஷ்டத்திலும் யார் அல்லாஹ்வை நினைக்கிறாரோ, எவ்வளவு பெரிய இழப்பிலும் யார் அல்லாஹ்வை நினைக்கிறாரோ, எவ்வளவு பெரிய மோசமான ஒரு சூழலிலும் யார் அல்லாஹ்வை நினைக்கிறாரோ, எவ்வளவு பெரிய மன நெருக்கடியிலும் யார் அல்லாஹ்வை நினைக்கிறாரோ, அவருக்கு உடனடியாக மன அமைதியை கொடுக்கும் பொறுப்பை அல்லாஹ் ஏற்கிறான். எப்படிப்பட்ட நெருக்கடியிலும் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய மக்களாக உங்களை குறிப்பாக பேசி என்னை ரப்பல் ஆலமீன் ஆக்கியருள் புரிவான் கூறி என் ஜும்மாவின் முதலுரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். அன்பிற்கினிய நல்லடியார்களே, மன நெருக்கடிகளை போக்குவதற்கு எப்படி அல்லாஹ் போதுமானவனாக இருக்கிறானோ அதே போல இந்த மார்க்கம் உங்களை மன நெருக்கடியான சூழல்களிலிருந்து தவிர்த்திருக்க சொல்கிறது. எதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன்ஸ், கவனச்சிதைவுகளை தருமோ, எவையெல்லாம் நம்மை வீணான விஷயங்களின் பக்கமாக நம்முடைய உள்ளத்தை லயிக்க வைக்குமோ. நீங்கள் ஆழ்ந்து யோசிச்சிங்கன்னு சொன்னால், ஒரு விபச்சார விடுதி இருக்கக்கூடிய தெருக்கு செல்லக்கூடாது என்று islam சொன்னால் அது கதை வேற. கடை தெருவில் சைத்தான் இருக்கான்னு ஏன் சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? கடை தெருவில் அல்லாஹ்க்கு பிடிக்காத இடம், பிடிச்ச இடம் மஸ்ஜிது. கடை தெருவில் என்னன்னு ரசூல்லா சொல்றாங்க அப்படின்னா, அந்த கடைத்தெரு என்பது அவசியம் இல்லாமல் செல்லக்கூடிய கடைத்தெரு, சும்மா உலா வருவதற்காக செல்லக்கூடிய கடைத்தெரு. அதில் என்ன இருக்குது அப்படின்னா, அது உங்களுடைய கவனத்தை சிதைத்து உங்களுடைய ஃபோக்கஸை மாற்றி உலகத்தின் மிகப்பெரிய அலங்காரங்களின் பக்கமாக உங்களுடைய உள்ளத்தை தள்ளும். அப்போ அந்த உலகத்தை அடையணும்னு நீங்கள் உங்களை நினைக்க வைப்பான் சைத்தான். அதை அடையிறதுல கொஞ்சம் கொடுக்கவும் செய்வான், அதில் கொஞ்சம் குறையவும் செய்யும். உடனே ஒரு மன உளைச்சல் ஏற்படும். ஆபாசத்தின் பக்கமாகவும் அரைகுறையின் பக்கமாகவும் செல்லாதீர்கள் என்று islam ஏன் சொல்கிறது? இன்னைக்கு எல்லா சோசியல் மீடியா எல்லாமே கையில் வச்சிருக்கு. அதை பார்க்குறோம், அதன் பின்னால் போகிறோம், ஒரு கவனச்சிதவு ஏற்படுது. அதை அடையிறதுக்காக ஒரு முயற்சி எடுக்கிறோம், அதில் சின்ன வெற்றியும் கொடுக்குறான் சைத்தான். கிட்ட போகிறோம், கிட்ட போனதுக்கு பின்னால் அதை அப்படியே இழுக்கிறான், அதுலேயே நம்ம லாக் பண்ணி தள்ளி விட்டுருவோம் சைத்தான். சிலருக்கு அதை கொடுத்துருவான், கொடுத்துட்டு அதிலேயே குழந்து அப்படியே சுற்றிக்கிட்டே இரு அப்படின்னுவான். islam இரண்டை சொல்கிறது. ஒன்று, உங்களுடைய மன உளைச்சல்களுக்கு மிகப்பெரிய தீர்வு அல்லாஹ். உங்களுக்கு எந்த மன நெருக்கடியாக இருந்தாலும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அல்லாஹ்விடத்தில் நினைவு கூறுங்கள், அதை போக்குவதற்கு அல்லாஹ் போதுமானவன். இது நம்பர் 1. அதை விட அடிப்படையில் முக்கியமானது, உங்களை எவையெல்லாம் மன நெருக்கடிக்கு தள்ளுமோ அது போன்ற வீணான விஷயங்களில் நீங்கள் ஈடுபடாதீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மின் ஹுஸ்னில் இஸ்லாமில் மர்இ தர்க்குஹு மாலா யஅனி. ஒரு முஸ்லிமுடைய அழகிய பண்புகளில் ஒன்று, தனக்கு தேவையில்லாத, தனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களிலிருந்து தன்னை தவிர்த்துக் கொள்வது. இன்னைக்கு நிறைய பேருடைய பிரச்சனை, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், எல்லாத்துலையும் தலையிடணும், எல்லாமே என்னதான் இருக்குன்னு பார்த்துடணும் அப்படின்னு எல்லாரும் நுழையிறாங்க உள்ள. அப்ப நாம் ஒரு ஃபோக்கஸ்டாக நாம் மறுமையை நோக்கி நகரக்கூடியவர்கள், நாளைய மையத்துகளாக இந்த உலகில் நடமாடக்கூடியவர்கள். நம்முடைய மறுமைக்கான தேவை என்ன, இந்த உலகத்தில் ஒரு முஸ்லீம் என்னென்ன விஷயங்களில் ஈடுபடுத்தி கொண்டு இருப்பான் என்பதை முழுமைப்படுத்தி கொண்டு நம்முடைய நம்முடைய கவனத்தை சிதைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களிலிருந்தும் அல்லது நமக்கு தேவையில்லாத அனைத்து விஷயங்களிலிருந்தும் நம்மை நாம் விலக்கி கொண்டிருக்கக்கூடிய நன்மக்களாக உங்களையும், குறிப்பாக பேசி என்னையும் ரபுல் ஆலமீன் ஆக்கியருள் புரிவானாக. அவன் தரக்கூடிய சொர்க்கங்களில் மிக உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற உயர்ந்த ரக சொர்க்கத்தை கேள்வி கணக்கின்றி அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் குறிப்பாக பேசி என்னையும் ரபுல் ஆலமீன் ஆக்கியருள் புரிவானாக. இன் அல்லாஹ் யஅ்முரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஈதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். உத்குருல்லாஹ யத்குருக்கும் வதுஊஹு யஸ்தஜிப் லக்கும் வ லதிக்ருல்லாஹி தஆலா அலா வ அவ்லா வ அஸ் வ அஜல் வ அத்தம் வ அக்வா வ அக்பர். அகிமிஸ் ஸலாத்.